அனைத்துலக உயிரோடை தமிழ் ஐஎல்சி தமிழ் உயிரோடை தமிழில் அன்பர்களே அரசியல் களம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் நானே அனைத்துலக உயிரோட தமிழ் உறவுகளுக்கு அன்பு எழுந்த வணக்கம்.
இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் இலங்கை தீவில் இலங்கை அரசியலை பார்ப்போம் என்று நம்புகிறேன். அமெரிக்காவுக்கான தூதுவர் ஜூலி சங் அவர்கள் பல ஆண்டுகளாக இலங்கையில் அவர் நியமனம் பெற்று அங்கே பணியாற்றி கொண்டு வந்திருக்கிறார். அவருக்கு இப்பொழுது பணி மாற்றம் கிடைத்திருப்பதாக கூறப்படுகிறது. அந்த செய்தி நிச்சயமாக ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது என்றால் அவருடைய ஆளுமை தொடர்பாக எவ்வாறு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு அவரும் அங்கே பங்களித்தார் என்ற விடயங்கள் கூட பேசப்பட்டதை நான் அடிக்கடி பார்த்திருக்கிறேன். அது மட்டுமில்லாமல் அவர் இந்த இலங்கை தீவில் பூகோள அரசியல் விளையாடும் பொழுது அதை சரியாக கையாண்டு கொண்டு வந்திருந்தார். அமெரிக்கா சார்பாக சரியாக கையாண்டு கொண்டு வந்திருந்தார். ஏனென்றால் எங்கெங்கெல்லாம் சீனர்கள் சென்ற பொழுது அவரும் அங்கே தொடர்ந்து ஏதோ ஒரு விதத்தில் தங்களுடைய பிரசன்னத்தை வெளிப்படுத்தி கொண்டு வந்திருந்தார். ஜூலி சங் அம்மா அம்மையாருடைய இந்த பணி மாற்றத்துக்கு என்ன காரணம் என்று அறியக்கூடியதாக இருந்ததா?
ஜூலி சங் மட்டுமல்ல, கிட்டத்தட்ட முப்பது ராஜதந்திரிகளை ட்ரம்ப் நிர்வாகம் வந்து உடனடியாகவே அழைத்திருக்கின்றது, மீள பெற்றிருக்கின்றது. அவர்கள் ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் அமெரிக்கா திரும்ப வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. இதை எவ்வாறு கூறப்பட, பொதுவாக மீளப்பெறும் அறிவித்தல்கள் தொலைபேசி மூலம் அறிவிக்கப்பட்டிருந்தாலும் எந்த விளக்கமும் அவர்களுக்கு வழங்கப்படவில்லை என்றும், தொழில் ராஜதந்திரிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் தொழிற்சங்கமான அமெரிக்கா வெளி வெளியுறவு சேவை சங்கத்தின் செய்தி தொடர்பாளர் நிக்கி கேமர் வந்து கூறியிருந்தார். அவர் இன்னொன்றையும் கூறியிருந்தார், அது வந்து ஒரு ஒழுக்கமற்ற செயல் என்று. அதே சமயம் அமெரிக்காவின் வெளியுறவுத்துறையின் மூத்த அதிகாரி கூறியிருந்தார், இது அமெரிக்கா முதன்மையானது, அதாவது அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்று சொல்ற அந்த அமெரிக்கா முதன்மையானது என்ற ட்ரம்பின் நிகழ்ச்சி நிரலை முன்னெடுக்கும் நபர்கள் இந்த நாடுகளில் உறுதி செய்வதற்காக, அதாவது இனிமேல் வரப்போகிறவர்கள் அமெரிக்கா தான் முதலாவது என்றதை நடவடிக்கையை மேற்கொள்பவர்களாக இருக்க வேண்டும் என்றால், இந்த முப்பது நாடுகளை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதில் பெருமளவானவை ஆப்பிரிக்க நாடுகள், கிட்டத்தட்ட அரைவாசி, பதிமூன்றுக்கு மேல.
ஏனையவற்றில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் கிட்டத்தட்ட எட்டு நாடுகளுக்கு மேல ஆசிய நாடுகள், அதில் இலங்கையும் ஒன்று. ஆஹ் அப்ப இவைகளை ஏன் அகற்றுகிறார்கள் என்று சொன்னால் புதியவர்கள் வரப்போகிறார்கள். ஆஹ் அப்ப இப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜூலி சங்கை பொறுத்தவரையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து ஆறு மாதத்துக்கு கோத்தபாயாவை கலைத்திருந்தார். கோத்தபாயாவை கலைக்கும் போது அவர் யாருடன் கைகோத்திருந்தார்? அனுரகுமார திசாநாயக்காவுடன் கைகோத்திருந்தார். பல தடவைகள் சந்தித்திருந்தார். ஆனால் இப்போது அனுரகுமார திசாநாயக்கா அரசு. அப்ப அனுரகுமார திசாநாயக்காவுடன் ஒரு நட்புறவில் இருப்பவரை வைத்துக்கொண்டு அனுரகுமார திசாநாயக்காவை இந்த களத்தை பிடிக்க முடியாது, இன்னொருவர் வேண்டும். எனவேதான் இன்னொருவர் வரப்போகிறார். அதற்கு முதல் இன்னொரு சர்ச்சை கொழும்பில் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஜூலி சங் என்ற ஒரு மிகப்பெரிய படத்தை போட்டிருந்தார்கள். அவர் இந்த காலில், அதாவது முழங்காலுக்கு கீழே அந்த காலில் வந்து சிறு இலங்கையை பச்சை குத்தி வைத்திருக்கின்றார். இலங்கையின் வரைபடம். அதை சிங்கள ஊடகவியலாளர் ஒருவர் அந்த படத்தையும் போட்டிருந்தார். ஜூலி சங்க இதை அவ்வளவுத்துக்கு இலங்கையை லவ் பண்ணுகிறாரா அல்லது அவ்வளவுத்துக்கு இலங்கையை விருப்பமாக இருக்கிறாரா என்று. ஆனால் இன்னொருவர் அதை கூறியிருந்தார், ஜூலி சங்கை பொறுத்தவரையில் மழையா அங்குதான் நிற்பார், புயலா அங்கு நிற்பார். அன்றைக்கு நாங்கள் கூட கூறியிருந்தோம், அதாவது அனுரா அனுராதபுரத்தில் வந்து சி ஒன் தேர்ட்டி விமானம் இறங்கிய போது அதிலிருந்து மூட்டை இறக்குகிறார் ஒருவராக ஜூலி சங் நிற்கிறார், மூட்டையை தூக்கி கொண்டு செல்கிறார். அப்படித்தான் அவர் மக்களுடன் மக்களாகத்தான் நின்று தனது பணியை ஆற்றியிருந்தார். மிகச்சிறந்த அதிகாரி. ஆனால் அவரை விட மோசமான ஒருவரைத்தான் அமெரிக்கா போட நினைக்கின்றது என்னும் போது இந்து சமுத்திர பிராந்தியத்தின் அடுத்த ஒரு கொதிநிலை களநிலைக்கு அமெரிக்கா தன்னை தயார்படுத்துகிறது. சில சமயங்களில் போடாமலும் விடலாம் என்ற ஒரு பிரச்சனையும் இருக்கின்றது. ஏற்கனவே அமெரிக்கா வந்து எண்பது நாடுகளின் தூதுவர்கள் இல்லை என்றும் அவர்களுக்கு பதிலாக துணை தூதுவர்கள், மூத்த அதிகாரிகள் தான் அந்த பொறுப்பை ப செய்வதாகவும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்றது. அதாவது அமெரிக்காவை பொறுத்தவரையில், சீனாவை பொறுத்தவரை கிட்டத்தட்ட நூற்றி எழுபது நாடுகளுக்கு மேல் தனது தூதரகங்களை கொண்டிருக்கிறது என்று சொல்லி, அமெரிக்கா எண்பதுக்கு மேற்பட்ட நாடுகளில் மட்டும்தான் தூதுவர்களை கொண்டிருக்கிறது என்று, தூதரகங்கள் இருந்தாலும் தூதுவர்களை கொண்டிருக்கிறது என்று சொல்லியும், இந்த தூதுவர்கள் முழுமையான அதிகாரம் கொண்ட தூதுவர்களை வைத்து ஒரு காரியத்தை செய்வதற்கும் அதிகாரிகள் செய்வதற்கும் வேறுபாடு இருக்கும் என்றும், இது சீனாவுக்கான பாதையை திறந்து விடலாம் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் இன்னொரு தரப்பு கூறுகிறது, இல்லை, அமெரிக்கா அதை விடப்போவதில்லை, மீண்டும் தூதுவர்களை நியமிப்பார்கள் என்று. இதில் இரண்டு வித விடயங்கள் இருக்கின்றது. ஒன்று, தூதுவர்கள் இல்லாமல் அமெரிக்கா இந்த நாட்டை இப்போதைக்கு புறக்கணிக்கப் போகிறதா, இல்லை என்று சொன்னால் இதற்கு அடுத்ததாக இன்னொரு தூதுவர் வரப்போகிறார். நான் நினைக்கிறேன் இன்னொரு தூதுவரை ஏற்கனவே அவர்கள் நியமித்து விட்டார்கள். நான் ஒரு ரெண்டு மூன்று மாதத்துக்கு முதல் அந்த பேரை நாங்கள் சொல்லியிருந்தோம். இதில் அவர் ஒரு இராணுவ ஜெனரல் என்ற மனைவி, அவரை என்ற பேர் மறந்துவிட்டேன்.
சில சமயங்கள் அவர்தான் இலங்கைக்கு வரப்போகிறாரா என்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது. எது எவ்வாறு என்றாலும் பங்களாதேசத்தில் இடம்பெற்ற புரட்சியாக இருக்கலாம், நேபாளத்தில் இருந்த புரட்சியாக இருக்கலாம். இதில் நீங்கள் பார்க்கலாம் என்றால் பங்களாதேசத்துக்கு புதிதாக ஒருவரை ட்ரம்ப் ஏற்கனவே நியமித்து விட்டார், அவரை மாற்றவில்லை. நேபாளத்தின் தூதுவரையும் எடுத்திருக்கிறார்கள், வேறு ஒருவரைத்தான் போட போகிறார்கள் போல தெரிகின்றது. இது எவ்வாறு என்றாலும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு கடும் போட்டிக்களமாக மாறப்போகிறது என்பதைத்தான் இந்த இந்த தூதுவர்களின் வெளியேற்றம் காட்டுகின்றது. அதைத்தான் இத்தாலியின் பிரதமர் மெலோனியும் ஒன்றை கூறியிருந்தார். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஒரு கடுமையான வருடம் என்று மக்கள் எல்லோருக்கும் தெரியும். கடும் நெருக்கடிகளை எல்லா உலகம் சந்தித்தது. அதற்காக நீங்கள் யோசிக்க வேண்டாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து சுகமாக இருக்கும் என்று, இதை விட மோசமாக இருக்கும் என்றுதான் அவர் ஒரு ஊடக சந்திப்பில் கூறியிருந்தார். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து போற்றி புகழக்கூடிய ஒரு நிலைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரும், அவ்வளவு மோசத்தை நாங்கள் சந்திப்போம் என்று கூறியிருந்தார். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துடன் ஜூலி சங்கின் வெளியேற்றமும் இலங்கைக்கும் அவ்வாறான ஒரு நிலைமையாகத்தான் இருக்கும். அது இலங்கை என்று சொல்வதை விட இந்தியா கண் இந்தியாவுக்கும் பிராந்திய வல்லரசுகளுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கும்.
நல்ல ஒரு விடயத்தை நான் கேட்க வழிக்கிற நீங்கள் கூறுகிறீர்கள். அதாவது ஜூலி சங் அவர்கள் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரும் பொழுது அனுரகுமார திசாநாயக்காவோடு நெருக்கமாக இருந்தார். இப்பொழுது அமெரிக்கா ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும், ஜூலி சங் அங்கே நெருக்கமாக இருந்தால் அந்த குழப்பத்தை ஏற்படுத்துவது கடினமாக இருக்கும் என்று நீங்கள் கூறினீர்கள். அது என்னுடைய தலைக்குள் ஓடிக்கொண்டிருந்தது. அதே நேரத்தில் நீங்கள் கடந்த வாரம் நாங்கள் உங்களோடு உரையாடும் பொழுது நீங்கள் கூறியிருந்தீர்கள், அமெரிக்காவுடைய விமானம் இலங்கை தீவில் பல பகுதிகளில் வந்து உழுது சென்றது என்று நீங்கள் கூறினீர்கள். இந்த இரண்டையும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெரியும், பூகோள அரசியலில் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கின்ற இந்த முருகல் நிலை. இந்த முருகல் நிலையில் இலங்கை தீவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவதாக இருந்தால் மீண்டும் இலங்கை தீவில் ஒரு பிரச்சனையை உருவாக்க வேண்டும். அந்த பிரச்சனையின் ஊடாக இந்த அமெரிக்கா தன்னுடைய காலை இலங்கை தீவில் பதித்தால் இந்தியாவுக்கு அழுத்தத்தை பிரயோகிக்கக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்துவது போல்தான் நான் உணர்கிறேன். அவ்வாறு பார்ப்பதில் தவறு இருக்கின்றதா? இதனுடைய பின்னணியை நீங்கள் எவ்வாறு பார்க்க?
உண்மைதான், ட்ரம்பின் நிர்வாகத்தில் எதுகும் நடைபெறலாம். தூதுவர்களை நியமிப்பதில் தூதுவர்கள் அமெரிக்காவின் சட்டத்தின் அடிப்படையில் ஜனாதிபதியின் நண்பர்களாக இருக்கலாம், ஜனாதிபதிக்கு வேண்டப்பட்டவர்களாக இருக்கலாம், அல்லது அவர்களால் தெரிவு செய்யப்படுகின்ற மிக ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜதந்திரியாக இருக்கலாம். இப்ப ட்ரம்ப் ரஷ்யாவுக்கின்ற பேச்சுவார்த்தையிலும் காசாவின் பேச்சுவார்த்தையிலும் ஈடுபடுத்திய ஸ்டீவ் விட்கோஃபாக இருக்கலாம், பெர்னார்ட் குஷ்னராக இருக்கலாம். இவர்கள் பெர்னார்ட் குஷ்னர் ட்ரம்பின் மருமகன்.
அப்படி அப்படியான தெரிவுகளை பொறுக்கி எடுக்கலாம். இப்ப ஜூலி சங் காலில் அந்த இலங்கையின் பச்சை வரைபடத்தை பச்சை குத்தி இருந்தால் இருப்பார் என்றால், சில சமயங்களில் ஜூலி சங் இலங்கையை கைப்பற்றி யோசித்தார் ஒன்ற கூட அது இப்ப சந்தேகம் இல்லை. ஏனென்றால் ஜோர்ஜியாவில் அமெரிக்க தூதுவராக இருந்தவர் தான் அந்த நாட்டில் இரட்டை குடியுரிமையை பெற்று இரட்டை குடியுரிமை ஊடாக அந்த நாட்டில் ஜனாதிபதியாக இருக்கிறார். அவர் அமெரிக்க தூதுவர். ஒரு அமெரிக்க தூதுவர் ஜோர்ஜியாவில் ஜனாதிபதியாக இருக்கிறார். அண்மையில் மடகஸ்காரிலிருந்து ஓடியவர் வந்து பிரெஞ்சு சிட்டிசன், அவர் தான் அங்கு தலைவராக இருந்தவர். நாளைக்கு இலங்கையில் அமெரிக்க தூதுவர் ஒருவர் அரசு தலைவராக வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ட்ரம்பின் நிர்வாகத்தில் எதுவும் நடக்கலாம். இப்ப நீங்க உங்கள் பார்க்கலாம், கிரீன்லாண்டில் ஒரு தூதுவரை நியமித்திருக்கிறார். அவர்கள் அவரை சிலர் கவர்னர் என்றும் அழைக்கிறார்கள். கவர்னர் என்றால் அந்த அந்த கிரீன்லாந்து பிரதேசத்துக்கு அவர் தான் பொறுப்பானவர். இவ்வாறான ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது.
இப்ப இலங்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? நீங்கள் சொன்னீர்கள் ட்ரம்ப் அதிரடியாக முடிவுகளை எடுப்பார் என்று கூறும் பொழுது, அனுரகுமார திசாநாயக்கா ட்ரம்ப் அரசாங்கம் கூறுகின்ற வகையில் செயல்படாவிட்டால் மீண்டும் ஒரு முறை ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு தயங்குவார்களா?
அவர்கள் எந்த விதத்திலும் தயங்க போவதில்லை. ஏனென்று சொன்னால் பங்களாதேசத்தை தூக்கி எறிந்தவர்கள், நேபாளத்தில் ஆட்சியை கலைத்தவர்கள் இது மிக ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்க போவதில்லை. இலங்கையில் ஏராளமான பிரச்சனைகள் இருக்கின்றன. ஆனால் அதை ட்ரம்பிடம், தமிழர்களின் பிரச்சனை கூட ட்ரம்பிடம் சரியாக கொண்டு செல்வதற்கு தமிழர் தரப்பிடம் யாரும் இல்லை. ஏனென்றால் எல்லோரும் இந்தியாவின் ஏவலாளிகளாகவும் கைக்கூலிகளாகவும் இருக்கிறார்கள். அவர்களை ஒரு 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 பக்கத்தில் மாயைக்குள் வைத்திருக்கிறார்கள். இங்கிருக்கின்றவர்கள் பலர் கூறுவது என்னென்றால், அமெரிக்கா இந்தியாவுடன் இணைந்திருக்கிறது இணைந்திருக்கிறது என்று சொல்லி இந்த மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் உண்மை நிலைமை அது இல்லை. அந்த ஏமாற்றத்துக்கு பல பேர் இருக்கிறார்கள். அரசியல் ஆய்வாளர்கள் என்று கொஞ்சம் பேரை இந்தியா வைத்துக் கொண்டிருக்கிறது, தூதரகங்களை பல அமைப்புகளை வைத்திருக்கிறது. இங்கு பிரித்தானியாவில் கூட ரோவின் தலைமை தலைமைச் செயலகமாக பல அமைப்புகள் இருக்கின்றன. பல அமைப்புகள் ரோவின் தலைமைச் செயலகமாகத்தான் இயங்குகின்றன. இப்ப அவ்வாறான ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது. இப்ப தமிழர் பிரச்சனையை இந்தியாவும் அமெரிக்காவும் ஒன்று, எனவே அதை அமெரிக்காவுடன் கொண்டு செல்லக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்கிறார்கள். ஆனால் அவ்வாறு இல்லை. அப்ப இந்தியாவுக்குள்ளால் தான் செய்ய வேண்டும், இந்தியாவை கேட்காமல் யாரும் எதுவும் செய்ய மாட்டார்கள் என்றெல்லாம் பொய்யையும் பிரட்டையும் கூறி வைத்திருக்கிறார்கள். இப்ப நீங்கள் சொன்னது போல ஒரு அவங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் அங்குள்ள இனங்களை எடுக்கலாம். இப்போது சோமாலியாவிலிருந்தும் தூதுவரை எடுக்கிறார்கள். அப்போது அங்கிருந்து ஒருவர் கூறுகிறார், ஒரு அரசியல் ஆய்வாளர் கூறுகிறார், சோமாலியாவில சோமாலிலாந்து என்ற ஒரு நாடு இருக்கின்றது, பிரிந்து போயிருக்கிறது, அது ரெக்கன அது அங்கீகரிக்கப்படவில்லை.
அந்த சோமாலிலாந்தை அமெரிக்கா அங்கீகரிக்கும். இந்த தூதுவர் வெளியேற்றத்துக்கு பிறகு அந்த அங்கீகரிக்கும். அப்ப இலங்கையிலும் ஒரு சோமாலிலாந்து உருவாகுமா என்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது. அதை சரியாக நகர்த்துவோமாக இருந்தால் இது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம். ஆனால் அதை நகர்த்த விடாமல் இருப்பதற்கு புலத்திலும் தாயகத்திலும் பலர் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் எதிராக. அதை உடைப்பதற்கு தான் எங்களுக்கு ஒரு அணி தேவை.
சோமாலி லேண்ட் என்று உருவாக்கினால் அமெரிக்காவில் இருக்கின்ற சோமாலியர்களை அந்த லேண்டுக்கு அனுப்புவதுதான் அவருடைய திட்டமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் கூறுவது போல் தமிழ் லேண்ட் என்று அப்படி இருந்தால் தமிழ் ஈழம் என்றதை உருவாக்கினால் தமிழர்களும் அங்கே போக வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படுத்தக்கூடும். அப்படியான சந்தர்ப்பம் வந்தாலும் நாங்கள் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. சரி, சுருக்கமாக இன்னும் இரண்டு விடயங்கள் பார்க்க இருக்கின்றது. அதை பார்த்துக் கொண்டு நாங்கள் நிகழ்ச்சியை கொண்டு வரலாம். இலங்கை தீவில் தமிழர் தரப்பினுடைய அரசியல் தொடர்பாக நாங்கள் பார்த்திருந்தோம். கணக்காளர் நாயகம் பதவிக்கு ஸ்ரீதரன் அவர்கள் வாக்கு போட்டது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருப்பது போல் தெரிகின்றது. இது தொடர்பாக என்ன விடயம் என்றதை எங்களுடைய உறவுகளோடு பகிர்ந்து கொள்வீர்களா?
உண்மைதான். என்னென்று சொன்னால் சுமந்திரனை எல்லோரும் ஒரு மிகப்பெரிய தமிழின விரோதியாகவும் தமிழினத்துக்கு எதிரானவராகவும் சித்தரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் தமிழ் இன விரோதியாக திரைமறைவில் செயற்படுபவர் எனது கருத்தின்படி சிவஞானம் ஸ்ரீதரன் தான். முன்னுக்கு தேசியத்தை காட்டிக்கொண்டு பின்வளமாக தமிழினத்துக்குரிய அத்தனை நாச வேலைகளிலும் அவரின் பங்கு மறுக்க முடியாத ஒன்று. சுமந்திரன் அமெரிக்காவுடன் இணைந்து இருப்பதால் அது இந்தியாவின் நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையில் அவரை ஒரு தரப்பு தேசத்துரோகியாகவும் தமிழினத்துக்கு எதிரானவராகவும் காட்டுகின்றது. அவரும் அவ்வாறேதான் இலங்கை அரசுடன் இணைந்து செயற்படுவதாக இருப்ப இருக்கின்றது. ஆனால் அதுக்காக நான் அவரை இங்கு நல்லவர் என்று கூற வரவில்லை. ஆனால் அவர் துரோகியாகவும் ஏனையவர்கள் எல்லாம் உத்தமர்களாகவும் இங்கு இல்லை. அதை ஸ்ரீதரன் பலமுறை காட்டியிருக்கின்றார். ஆனால் அதை நம்ப மறுத்த அல்லது அதை வெள்ளை அடித்தவர்களுக்கு ஒரு இது ஒரு மிக அவர்கள்தான் இந்த தமிழினத்தின் இந்த அவல நிலைக்கான காரணமாக இருக்கிறது. இலங்கை ஜனாதிபதி அடுத்த கணக்காய்வாளர் நாயகமாக பொறுப்பேற்பதற்கான ஒரு நான்காவது வேட்பாளரையும் நான்காவது நபரையும் அரசியல் அமைப்பு சபை சிசி என்று சொல்வது அதற்கு நியமித்திருந்தார் ராஜசிங்கா என்றவர். அவர் வந்து இராணுவத்தில தணிக்கை பிரிவின் அதிகாரியாக இருந்தவர். ஆனால் இந்த வேட்பாளர் நியமனத்துக்கு இந்த சிசி வந்து அரசியல் அமைப்பு சபையில் இருக்கிற பத்து உறுப்பினர்கள்ல ஐந்து உறுப்பினர்கள் வாக்கு போட வேண்டும். இந்த அனுரகுமார திசாநாயக்காவின் பரிந்துரைக்கு ஆதரவாக நான்கு உறுப்பினர்கள் மட்டுமே வாக்களித்திருக்கிறார்கள் வாக்களித்திருக்கிறார்கள். ஐந்து பேர் எதிராக வாக்களித்ததால் அது தோல்வி அடைந்திருக்கின்றது.
அப்ப எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா மற்றும் சமகி ஜன பலவேக நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பெரேரா, இவர் ரெண்டு பேர், மூன்று சிவில் சமூக உறுப்பினர்கள் அவர்கள் எதிராக வாக்களித்திருக்க அஞ்சு பேர். அப்ப ஆதரவாக வாக்களித்தவர்கள் யார்? பிரதமர் அமரசூரிய, சபைத் தலைவர் பிமல் ரத்நாயக்கா, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதம்பாவா மற்றும் எஸ் ஸ்ரீதரன். ஸ்ரீதரன் இலங்கை அரசின் நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையில் இந்த அரசியல் அமைப்பு சபைக்குள் உள்வாங்கப்படுகிறார். ஸ்ரீதரன் வந்து இலங்கை இராணுவத்தின் புலனாய்வுத்துறையுடன் நெருக்கமாக பிணைப்புகளை கொண்டிருப்பவர். அதை பல ஊடகவியலாளர்கள் கூறியிருக்கிறார்கள். சுமந்திரனின் வீட்டில் கூட அவர்களின் சந்திப்பு இடம்பெற்றிருக்கின்றது. அதுதான் நான் கூறுகிறேன், சுமந்திரனை ஒருபோதும் ஸ்ரீதரன் எதிர்ப்பதில்லை. நீங்கள் இங்கிருந்து பலர் இங்கிருந்து அனுப்பின கடிதங்களை கூட ஸ்ரீதரனுக்கு எழுதுகிற கடிதம் அடுத்த நேரம் சுமந்திரனுக்கு இருக்கும். பின்பலமாக அவர்களுக்குரிய பிணைப்பு வந்து நகமும் சதையும் போன்றது. முன்னுக்குத்தான் அவர் எதிர்ப்பார். அது சுமந்திரனுக்கும் தெரியும். ஏனென்றால் இவர் எதுக்கும் தன்னை விட்டு போக மாட்டார் என்றால் முழு பிடியும் அவர்களிடம்தான் இருக்கின்றது. ஆனால் இதுல ஏமான்றது என்னென்றால் தமிழ் மக்களும் ஏமாறவில்லை. ஒரு தரப்பு ஏதோ ஒரு வகையில் ஒரு மாயைக்குள் சிக்கப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் அவங்களுக்கு வேற தெரிவில்லை. இப்ப கிளிநொச்சியில் வேற ஒரு தெரிவை நாங்கள் நிறுத்துவோமாக இருந்தால் இந்த குப்பைகளை அகற்றி விடலாம். ஆனால் இந்த இவர்கள் இவரை இவர் தேசியவாதியாகவும் மாவீரர், அதாவது மாவீரர் தினத்துக்கு விளக்கேற்றுவதற்கும் அவ்வாறு எல்லாம் இந்த புலம்பெயர் சமூ தமிழ் சமூகம் வந்து, அதிலும் அந்த தமிழ் சமூகத்தை நான் குற்றம் சொல்ல முடியாது. ஒரு சிலர் தங்கள் நோக்கத்துக்காக அவரை வெள்ளை அடித்ததுதான் இங்குள்ள பிரச்சனை. என்னென்று சொன்னால், சரி, இப்படி இருப்பவர் இந்த அரசியல் சபைப்பில் இருந்து கொண்டு வரப்படுகின்ற ஏதாவது தீர்வுகளுக்கு இவ்வாறு பணியாற்றுவார் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுந்திருக்கின்றது. இது தொடர்பாக ஸ்ரீ முதலில் வெளிக்கொண்டு வந்தது வீரகேசரி பத்திரிகை ஸ்ரீதரன். அதற்கு பிறகு அம்பிகா சற்குருநாதன் இது தொடர்பாக பேசுகின்றார். ஸ்ரீதரன் ஏன் இவ்வாறு செய்தவர்? இராணுவத்துக்கு எதிராக, இராணுவ பிரசன்னத்துக்கு எதிராக பேசுவார், ஆனால் மறைமுகமாக இராணுவத்துக்கு ஆதரவை கொடுப்பார். இதுக்கு வாக்களித்து விட்டு ஓடோடி என்று தையிட்டியில நிற்கிறார். ஏன் தையிட்டிக்கு அவர் வாரது குறைவு? ஏன் அவசரமாக ஓடி வந்தவர் என்று சொன்னால் இங்கே வாக்களிச்சிட்டார். அப்ப இனி இதை மறைக்க வேண்டும்.
இரண்டால் ஏமாற்றுத்தனம் தான் மிக இதை நீங்கள் வடிவாக கொண்டு இது அப்ப இதை வீரகேசரி பத்திரிகை கொண்டு வந்திருந்தது, டெய்லி மிரர் கொண்டு வந்திருந்தது, சண்டே டைம்ஸ் கொண்டு வந்திருந்தது. சண்டே டைம்ஸ் அதுக்கு சில பேர் சொல்லுகிறாங்க, சண்டே டைம்ஸ் தமிழ் தேசியத்தை அழிக்க போறான். அடே அவன் நீ போட்டதாடா சொல்றான், அவன் அவன் ஸ்ரீதரன் தமிழ் தேசியத்துக்கு ஆதரவான எதிரான அவன் போடலையே, அவன் போடுறான். அதுக்கு கனவேர் விமர்சனம் கொடுக்குறாங்க. சண்டே டைம்ஸ் தமிழ் தேசியத்திலிருந்து ஸ்ரீதரனை பிரிக்க முற்படுகிறது. எங்கடா பிரிக்க? அவன்டா அறிவு சார்ந்து கதையுங்கோவன். அவன் யார் யார் வாக்களிச்ச வேற யார் வாக்களிக்கலையே என்று அவன் போடுறான், அவ்வளவுதான். அவன் போட்டுட்டு கடந்து போறான். அது உன்னை பொறுத்தது. ஸ்ரீலங்கா அரசாங்கத்தோட இணைந்து இயங்குறவனை நீ தேசிய தலைவராக இண இருக்கிறதும், ஸ்ரீலங்கா புலனாய்வுத்துறையோட இணைந்து இயங்குறவரை நீ உண்ட தேசபிதாவாக இணைக்கிறதும் அது உண்ட பிரச்சனை, அதுக்கும் அவனுக்கும் சம்பந்தம் இல்லை. அப்ப வீரகேசரி பத்திரிகைக்கு அவர் போட்டிருக்கிறார், தான் இதை தான் தான் இப்ப ஸ்ரீதரன் என்ன கூறுகிறார் என்றால் தான் வாக்களிக்கவில்லை. அவங்க சொல்றாங்கன்னா என்னண்டு தோ அஞ்சு பேரும் வாக்களிச்சாங்க, அப்ப மிச்சம் பேருங்க. ஆனால் சிசிடிவி கேமராவில் ஸ்ரீதரன் வாகனம் உள்ளுக்கு போனது பதிவாகி இருக்கிறது. அப்ப ஸ்ரீதரன் கூறுகிறார் இன்னொரு பத்திரிகைக்கு தான் வழக்கு போடுவேன் பொய் செய்தி என்று. அவங்க சொல்றாங்க உடனடியாக நீங்கள் வழக்கு லோயட்ட கடிதத்தை உடனடியாக அனுப்புங்க. ஏனென்றால் இந்த இங்கு யார் யார் வாக்களிச்சென்ற உத்தியோகபூர்வமானது உண்மையில் உத்தியோகபூர்வமாக வெளியிடுவதில்லை. இப்ப சண்டே டைம்ஸ் அப்படியான பத்திரிகைகள் உள்ளுக்கு ஆக்களை வைத்து தான் எடுப்பார்கள். ஆனால் இப்படி ஒரு வழக்கண்டு வந்துவிட்டால் அது உத்தியோகபூர்வமாக வெளியில் வரும், பெண்ணும் மக்களுக்கும் அது தெளி பகிரங்கப்படுத்தப்படலாம். ஆனால் அவர் அனுப்ப போவதில்லை, சும்மா மிரட்டி பார்க்கிறார். அவங்க சொல்றாங்க வெற்ற வாகனம் உள்ளுக்கு போ தான் கிளிநொச்சியில் இருந்தேன்னு கூறுகிறார். ஆனால் வெற்ற வாகனம் உள்ளுக்கு போனதும் வெளியில வந்தது எல்லாம் அந்தந்த நேரங்கள் எல்லாம் பதிவாகி இருக்கிறது என்று கூறியிருக்கிறார்கள். இப்ப இந்த ஒரு ஏமாற்றுத்தனங்கள் இப்படியான ஒரு நிலையாகத்தான் தமிழர் தேசிய போராட்டம்
நிலைமை. இப்ப நீங்கள் சுமந்திரன் தொடர்பாக கூறும் பொழுது எத்தனையோ தலைவர்கள் பலர் கூறியிருக்கிறார்கள் அவர்களுடைய நிகழ்ச்சி நிரல் எப்படி செயல்படுகிறார்கள், அதே போல் தான் ஸ்ரீதரன் அவர்களும் செயல்படுகிறார் என்று பலர் கூறும் பொழுது முடியாது. ஆனால் இப்ப நீங்கள் கூறும்பொழுது இந்த பத்திரிகைகள் எல்லாம் ஆதாரபூர்வம் இல்லாமல் அவர்கள் உடனடியாக இந்த விடயங்களை அங்கு பிரசுரிக்க மாட்டார்கள். எனவே நீங்கள் கூறுவதை எனக்கு உணரக்கூடிய, ஆனால் மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது உங்களுக்கு தெரியும், ஸ்ரீதரன் அவர்கள் ஏன் அனுரகுமார திசாநாயக்காவை தனியே போய் சந்திக்க வேண்டும்? இது ஒரு பெரிய ஒரு கேள்வி பலர் கேட்டார்கள். அது கூறினார்கள் இந்த பார் லைசன்ஸ் தொடர்பாக. இப்ப நீங்கள் சொன்னீர்களே, சுமந்திரனும் ஸ்ரீதரனும் ஏதோ அவர்களுக்கு பிரச்சனை இருக்கும். இராம இதற்கு ஒருவர் ஒரு தடவை கூறினார், இவர்கள் பெரிய நடிகர்கள், விஜயை விட பெரிய நடிகர்கள் என்று கூறினார்கள். என்றால் அப்படித்தான் என்றால் வழக்கு போட்டவர், தேர்தல் நடந்தது, ஸ்ரீதரன் வெற்றி பெற்றவர், அவர் அதை ஹைஜாக் பண்ணினார், வழக்கு போட்டார்கள்.
என்ன நடக்குது? ஒன்றுமில்லை. அப்படியே நான் நினைக்கிறேன் ஒரு நான்கு வருஷம் இருந்தால் அங்கால தேர்தல் வந்துவிடும். இதுதான் அவர்களுடைய திட்டமாக இருக்கிறது. அதான் நான் அடிக்கடி கூறுவது, ராமரோடு பேசும் பொழுது உங்களோடு பேசும் பொழுது கூறுவது, அதாவது இருக்கின்றவர்களை அகற்ற வேண்டும். அர்ஜுனா ராமநாதன் போன்றவர்களை கொண்டு வந்தாலும் பரவாயில்லை இப்போதைக்கு என்றால் அதுக்கப்புறம் ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம். இப்பொழுது இருப்பவர்களை களைவதற்கு யார் வந்தாலும் பரவாயில்லை, இதை செய்தாலும் இவர்கள் செய்கிறதுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. எனவே இந்த மாற்றத்தை மக்கள் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக நாங்கள் இதை தெளிவாக இங்கே உரையாடி கொண்டிருக்கின்றோம். இனி அரசு பிரித்தானியாவில் இருக்கின்ற ஒரே ஒரு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் உமாகுமரன் அவர்கள் இந்த தித்வா புயலின் பொழுது நிதி உதவி தொடர்பாக அங்கே பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சர் அவரோடு உரையாடும் பொழுது மொழி புறக்கணிப்பு தொடர்பாக சுட்டிக்காட்டியது போல் தெரிகின்றது. என்ன நீங்கள் அறிந்தீர்கள்?
பிரித்தானியா வெளிவார அமைச்சர் செயலகத்தில் இடம்பெற்ற அந்த கூட்டத்தொடரில் வந்து நாங்களும் இதை ஐஎல்சி ஊடகத்தில் வெளிக்கொண்டு வந்திருந்தோம். அதாவது இந்த அறிவித்தல்கள் கூட இலக்கு பத்திரிகையில் அங்கிருந்து விதுரன் எழுதிய கட்டுரையில் அவர் எழுதியிருந்தார். அறிவித்தலில் கூட தமிழ் மொழி புறக்கணிக்கப்பட்டது வந்து வடக்கு கிழக்கில் இடம்பெற்ற சேதங்களுக்கு ஒரு காரணம் என்று. நானும் இங்கு பல தடவைகள் கூறியிருக்கின்றேன், தமிழ் மொழிகளை எல்லா பலகைகளிலும் பிழையாக எழுதுகிறார். த பிழையாக எழுதுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் சிங்களவர் ஏனென்றால் அங்கு தமிழர்கள் இருக்கிறார்கள், தமிழ் ப பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றது, தமிழ் துறை இருக்கின்றது. ஒரு நாட்டின் அறிவித்தல் பலகைகளை வைக்கும் போது நீங்கள் அவர்களிடம் கொடுத்து கரிவாக்க வேண்டும். கூகுள் வந்து குடும்பம் நடத்த உதவாது, ஒரு அரசை நடத்த உதவாது. அந்த டிரான்ஸ்லேஷனை வைத்துக் கொண்டு நீங்கள் நியாயப்படுத்த முடியாது. அப்போ அப்புறம் என்னத்துக்கு தமிழ் மொழி என்றதாங்க. அப்ப மொழியை வேண்டுமென்று நீங்கள் கொலை செய்கிறீர்கள். அதாவது மொழி மீதான ஒரு இனப்படுகொலை, மொழி படுகொலை என்றும் அதை கூறலாம். ஒரு இனத்தை அழிப்பதற்கு மொழியையும் அழித்து விட்டு கலாச்சாரத்தையும் அழித்து விட்டால் சரி. இப்ப ரஷ்ய அதிபர் என்னென்று கூறுகிறார்? ரஷ்யாவின் கலாச்சாரத்தை பாதுகாப்பதற்கு, தங்கள் பண்பாடை பாதுகாப்பதற்கான ஒரு போர் என்றுதான் அதை கூறுகிறார். எத்தனை ஆயிரம் லட்சம் பேர் இறந்திருக்கிறார்கள். அவ்வளவு பேர் தங்கள் ரத்தத்தை உயிரையும் கொடுத்திருக்கிறார்கள் அந்த மொழியையும் கலாச்சாரத்தையும் பா பாதுகாப்பதற்கு. உக்ரைன் வந்து ரஷ்ய மொழியை தடை செய்திருக்கிறது. பேச்சுவார்த்தையில் ஒரு அங்கம் ரஷ்யா சொல்லி இருக்கின்றது, மொழி ரஷ்ய மொழி உக்ரைனில் உத்தியோகபூர்வமாக்கப்பட வேண்டும், அரைவாசி பேருக்கு மேல் அங்கு ரஷ்ய மொழி பேசுபவர்கள்லாம் இருக்கிறார்கள் என்று. ஆனால் அதை நாங்கள் சொல்லும் போது யாரும் செய்ய செவியும் எடுப்பதில்லை. இங்கு அடிப்படை பிரச்சனைகளை பாருங்கூடாண்டா இங்கு இருக்கிற யாரும் எந்த ஒரு அமைப்புகளோ அரசியல் கட்சிகளோ இல்லை. உடனடியாக பாய்ந்து விடுவது நாங்கள் இனப்படுகொலை அல்லது சர்வதேச வாக்கெடுப்பு அல்லது தம் தமிழீழம், அது இருக்கலாம். முதல் அந்த மக்களின் அடிப்படையை பாரு இல்லை. வழக்கு கூட போடலாம் என்று சொல்லி பார்த்தேன், தொல்லியல் திணைக்களங்கள் கூட வழக்கு போடலாம் என்று சொல்லி பார்த்தேன், அதை வெளிநாடுகளில் கொண்டு செல்லுங்கள் என்று சொல்லி பார்த்தோம், இல்லை. இப்ப உமாகுமரன் அதை பேசியிருக்கிறார்.
அங்கு மொழி வந்து புறக்கணிக்கப்படுகிறது. மொழியை நீங்கள் இலங்கை அரசுடன் இதை கொண்டு செல்ல வேண்டும். ஒரு அழுத்தத்தை கொடுங்கள். நெடுக வந்து நீங்க சொல்லாம சின்ன சின்ன விஷயங்களை முதலில் திருத்த வழிக்கிடுங்கள். அது இலங்கைக்கு ஒரு அழுத்தமாக மாறும். அவன் சின்ன சின்னனா தான் அழைத்துக் கொண்டு வருகிறார். அதற்கு இலங்கை பிரித்தானியாவின் வெளிவிவகார அமைச்சரும் தான் அதை இலங்கை அரசுடன் சொல்வதாக கூறியிருக்கின்றார். அதே போல எதிர்வரும் மார்ச் மாதம் இடம்பெறப் போகின்ற மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் கூட்டத்தொடரில் இலங்கை தொடர்பான பிரச்சனைகள் முதன்மைப்படுத்தப்பட வேண்டும். அது மட்டுமல்லாது இலங்கை அரசு அதிகாரிகள் மீதான மேலதிக அழுத்தமாக தடைகள் கொண்டு வரப்பட வேண்டும் என்பதையும் அவர் அங்கு தெரிவித்திருக்கின்றார். அண்மையில் மனித உரிமைகள் தினம் தினம் வந்திருந்தது, அனைத்துலக மனித உரிமைகள் தினம். அப்போது கூட நான் சில இடங்களில் பேசும்போது, சில இடங்களுக்கு அறிக்கைகளை கொடுக்கும் போது கூட, அவர்களுக்கு உதவி செய்யும் போது கூட, அந்த மனித உரிமைகள் அறிக்கையில் இந்திய மீனவர்கள், இந்திய அரசு தமிழ தமிழ் மீனவர்கள் வாழ்வாதாரங்களை அழிப்பது அதன் அதுவும் ஒரு மனித உரிமை மீறல். அந்த மக்கள் ஏனென்றால் இந்த முறை மனித உரிமை மீறல் என்ற கருப்பொருள் என்னென்று சொன்னால் வாழ்வியலும் மனித உரிமை, அதாவது ஒரு மனிதன் வாழ்க்கையுடன் இந்த மனித உரிமைகள் எவ்வாறு பிணைந்துள்ளது, எல்லாம் உரிமைகள், அந்த அந்த உரிமைகள் அத்தனையும் இருக்கும் போதுதான் ஒரு வாழ்வு சிறப்பாகும் என்பதுதான் அந்த கருப்பொருள். அப்ப அந்த வாழ்வை அளிக்கிறார்கள், அதையும் இன்க்ளூட் பண்ண சொன்னேன். அதை இன்க்ளூட் பண்ண பல அமைப்புகள் அதை இன்க்ளூட் பண்ணியிருக்கிறார்கள். இந்தியா இந்த இந்த இழுவை படகுகள் வந்து இந்திய அரசு ஸ்ரீலங்கா அரசும் இருந்தாலும் பர இணைந்தோ தெரியாதோ தெரிஞ்சோ, ஆனால் இது இந்தியாவின் இழுவை படகுகள் வந்து இந்திய அரசின் ஒரு மனித உரிமை மீறல், தமிழ் மக்கள் மீதான மனித உரிமை மீறல். இவ்வாறு நீங்கள் அரங்கத்துக்கு கொண்டு செல்லுங்கள், வெளிநாட்டு பிரதிநிதிகளுடன் பேசுங்கள். அங்கு வந்து சும்மா பாராளுமன்றத்தில் போய் இப்ப ஸ்ரீதர் நாக்கள் செய்கிற அரசியல் மாதிரி நீங்கள் அங்கே பேசி போட்டு இங்கேயும் வந்து தலையை காட்டி போட்டு அங்கேயும் தலையை காட்டி போட்டு பத்து வாரம் துறத்து போட்டு உங்களோட பிள்ளைகளையும் படிப்பிச்சு தண்டு போட்டு நாற்பது தலைமுறைக்கு சொத்தையும் சேர்த்து வச்சுட்டு இருக்கிறது என்றால் உங்களுக்கு வேண்டாம். அதுதான் நான் கூறுகிறேன். இப்போ உமா குமரன் இதில் கதைத்தது வந்து ஒரு ஒரு முக்கியமான படியாகத்தான் பார்க்கலாம். அது தொடர்ந்து இடம்பெற வேண்டும். இதே போல ஏனைய திணைக்களங்கள் இடம்பெறுகின்ற அன்றாட பிரச்சனைகளை கொண்டு வாருங்கள். அதை அது மக்களுக்கும் அதை விரும்புவார்கள். நீங்கள் கூறியது போல அர்ஜுனா ராமநாதன் ஆக்களோ, ஏனென்றால் அவங்க அன்றைய பிரச்சனைகளை கதைக்கிறார்கள், அந்த மக்களின் வாழ்வாதை உறுதிப்படுத்துகிறார்கள். அதற்கு அப்பால் நாங்கள் அங்காலே போகலாம். அந்த இதை விட்டு விட்டு அதை செய்ய முடியாது. இரண்டும் அரசியல் என்ற விடுதலை புலிகள் என்ற காலத்தில் கூட அவர்கள் அங்கு போராடிய போது எண்பத்தாறுகளில் கூட நான் இதை பல தடவைகள் கூறிவிட்டோம். மரவள்ளி தடி வித்தார்கள், விதைகளை விற்றார்கள், வீட்டு தோட்டம் செய்யுங்கள் என்று குளத்தை வெட்டினார்கள். வந்திருந்து ஒரு யாழ் மாவட்ட கட்டளை தளபதி எண்பத்தாறாம் ஆண்டு அந்த குளம் வெட்டும் போது அதில் வந்து அவரும் எங்களுடன் தான் சாப்பிட்டார். அவர்களே மக்களுடன் இணைந்துதான் பயணம். நீங்கள் மக்களை விட்டுட்டு பயணிக்க முடியாது.
உண்மைதான். மக்களோடு செயல்பட்டால் மக்கள் நிச்சயமாக உங்களுக்கு சரியான வழியை காட்டுவார்கள். அவர்களுக்கு நீங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நிலைமைகளை ஏற்படுத்தலாம் என்று கூறிக்கொண்டு இன்றைய அரசியல் கலை நிகழ்ச்சியை நாங்கள் இத்தோடு நிறைவு கொண்டு வந்து மீண்டும் இன்னொரு அரசியல் கலை நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அரசர்களே.
நன்றி, வணக்கம்.